ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் ஒரு சில அறுவடைகள் பண்ண போகிறோங்க. முதல் அறுவடை பார்த்திங்க அப்படின்னா மிளகாய்ங்க. மார்க்கெட் செடி தான். பார்த்திங்க அப்படின்னா நல்ல பெரிய பெரிய காய்களை காய்ச்சிருக்குதுங்க. மிளகாய் செடியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக நம்ம அறுவடை பண்ணிடலாம். அது என்ன காரணம்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்படி மிளகாய் இருக்கு இல்லைங்களா, இப்படி நம்ம ஆப்போசிட்டில் தூக்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கட் ஆகிக்கும். இதில் வந்து நிறைய பேர் பிச்சு எடுக்கிற சொல்லிட்டு ஸ்டெம்மெல்லாம் நம்ம உடச்சி விட்டுருவோம். அது அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரூனிங் கட்டரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ மிளகாய் கொஞ்சம் அறுவடை இருக்குதுங்க, எடுத்துக்கலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மிளகாய் காய்ச்சிருக்குதுங்க. பச்சை மிளகாயும் இருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் மார்க்கெட்டில் வாங்குற சில்லியுமே இருக்குதுங்க. ஸோ அதை கொஞ்சம் மிளகாயும் கொஞ்சம் இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தக்காளியும் இருக்குதுங்க. அது அறுவடை கொஞ்சம் தக்காளியும் அப்படி அறுவடை பண்ணி எடுத்துக்கலாங்க. தக்காளி பார்த்திங்க அப்படின்னா செரி டொமேட்டோ நிறைய காய்ச்சிருக்குதுங்க. அடுத்தபடியாக நம்ம மார்க்கெட்டில் வாங்குற தக்காளி நிறைய காய்ச்சிருக்குதுங்க. அப்படியே ஒட்டுக்கு அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் எலுமிச்சை பழமும் இருக்குதுங்க. இதுவும் அப்படியே கொஞ்சம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். ஜூஸ் போட்டு இன்றைக்கி சாப்பிட்லான்ட்டு இருக்குதுங்க. அதுக்கு அறுவடை பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம்.